அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராஜேந்திர சோழன் பிறந்த நாள் விழா, தெற்காசிய நாடுகள் மீது படையெடுத்த ஆயிரமாவது ஆண்டு விழா, பிரகதீஸ்வரர் கோயில் கட்டுமான பணிகளின் தொடக்க விழா ஆகிய முப்பெரும் விழா ராஜேந்திர சோழனுக்காக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாபெரும் வெற்றியாளராக, கடற்படை வல்லுநராக மிகச்சிறப்பாக விளங்கியவர். கிபி ஆயிரத்தி பத்தொன்பதில் கங்கை நோக்கிய படையெடுப்பை நடத்தி வங்காள நாடுகளை வென்று கங்கை கொண்ட சோழன் என பட்டத்தை சூட்டிக் கொண்டவர். கங்கை மட்டுமல்ல, கடல் கடந்த நாடுகளான இலங்கை, மாலத்தீவு, கடாரம் மற்றும் ஸ்ரீவிஜயம் போன்ற பகுதிகளை வென்று சோழர்களின் ஆளுகையை தெற்கிழக்கு ஆசியா வரை விரிவுபடுத்தியவர். இந்தியாவில் வரலாற்றிலேயே முதல் முதலில் அயல் நாட்டிற்கு பெரும் படையெடுத்துச் சென்று முதல் இந்திய மன்னன். இவரின் நினைவுகளை போற்றுகிற இந்நேரத்தில் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் அவருக்கு அமைக்கப்பட்டுள்ள சிலையையும் அவரோடு பறவை நங்கைக்கு அமைக்கப்பட்டுள்ள சிலையையும் வணங்குவதோடு நின்று விடாமல் தமிழர்களின் வீரத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றி தமிழர்களாய் இருப்போம், தமிழர்களுக்காய் உழைப்போம்.